நம் நாட்டில் பண்டை காலத்தில் பதிமூன்று முதல் பதினான்காம் நூற்றாண்டு வரை சாக்த வழிபாடு என்பது பிரசித்தியாக இருந்து வந்தது. அதாவது சக்தி வழிபாடு. துர்க்கை, சாக்கம்பரி, காளி போன்ற பல ரூபங்களான அந்த பராசக்தியை வழிபட்டு வந்த கோயில்களும் பரவலாக இருந்து வந்தது. தமிழகத்தில் அம்மன்குடி, kathiramangalam போன்ற சில இடங்களில் மட்டுமே இன்றும் அந்த கோயில்கள் இருக்கின்றன. சிவ ஆகம விதிப்படியும் கோஷ்ட தேவதை துர்கா தேவி என்றே வலியுறுத்தப்படுகின்றது. தென்னிந்தியாவில் தாந்திரிக முறைப்படி பூஜை செய்யப்படும் ஏக துர்க்கை இக்கோயில்களே ஆகும். துர்காதேவியின் வடிவமைப்பு தந்திர சாஸ்திர நூல்களில் கூறப்பட்டிருக்கும். ஏறக்குறைய முப்பது வடிவங்களில் அன்னை அருள்பாலிக்கின்றாள். இதில் தனி சிறப்பு வாய்ந்தது திருஷ்டி துர்கா வடிவம். திருஷ்டி என்ற சொல்லுக்கு கண்களால் பார்ப்பது என்று பொருள். திருஷ்டி துர்கா மந்திரத்தை ஜபித்தால் கண் திருஷ்டியால் எந்த தொல்லையும் ஏற்படாது. சொல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாது என்பது பழமொழி. திருஷ்டியினால் வரும் துன்பங்கள் ஏராளம். எந்த மருத்துவராலும் ஜோதிடராலும் கண்டுபிடிக்க முடியாததாக உள்ளது. திருஷ்டி துர்கா எப்பேற்பட்ட திருஷ்டியையும் போக்குபவள். மனக்கசப்பு, பொறாமை இவையெல்லாம் இவள் பக்தர்களை அண்டாது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து வானாதி ராஜபுரம் வில்லியநல்லூர் வழியாக மயிலாடுதுறை செல்லும் பேருந்து வழித்தடத்தில் மாயூரத்திலிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிராமம்தான் kathiramangalam. இத்திருத்தலத்தில் வன துர்கா தேவியாகவும் திருஷ்டி துர்கா தேவியாகவும் எழுந்தருளியுள்ளாள் ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரி அன்னை. ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரிக்கு எதிராக சிம்மம் உள்ளது. இத்திருக்கோயிலில் வேறு எந்த தெய்வ சிலைகளும் இல்லை. எல்லாமே பராசக்திதான் என்பதை இது குறிக்கின்றது. இந்த தொன்மையான கோயிலில் அம்மன் சிலையின் முன்புறம் துர்கா ரூபமும் பின்புறம் பாம்பு வடிவமும் கொண்டு சிலை வடிக்கப்பட்டுள்ளது. ராகுவின் அதிதேவதையாக இருக்கும் இந்த தேவியை வழிபட்டால் ராகு தோஷங்களும் திருஷ்டி தோஷங்களும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளும் விலகும் என்பது நம்பிக்கை. இத்திருக்கோயிலில் ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரிக்கு ஒவ்வொரு அர்ச்சனை செய்யும் பொழுதும் வலது ஹஸ்தத்தில் வியர்வை துளிர்க்கின்றது. இதை காண்பது ஒரு மெய்சிலிர்க்கும் அனுபவமாகும். அகஸ்திய முனிவரும் மிருகண்டு முனிவரும் தேவியை தரிசித்து அவளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றவர்களாவர். அகஸ்திய முனிவர் தேவியை நேரில் கண்டு வாழ்வித்த அன்னை வனதுர்க்கை என்று பல பாடல்களை இங்கு பாடியுள்ளார். முதலில் நமது ஜபம் வெற்றியடையவும் இடையூறுகள் ஏற்படாமல் இருக்கவும் மகா கணபதியை தியானிக்க வேண்டும் என்று ஆகம முறையும் துர்கா பரமேஸ்வரி உபாசன முறையும் குறிப்பிடுகின்றன.
பின்னர் ஸ்ரீ துர்கா கவச்சத்தை தியானம் செய்தல் வேண்டும். அன்னை துர்கா தேவியை சிம்ம வாகினியாக கோடிக்கணக்கான சூரிய ஒளி கதிர்களின் ஜுவலிப்பு கொண்டவளாகவும் நம்மை கருணையுடன் காண்பவளாகவும் பல்வகை ஆயுதங்கள் தரித்தவளாகவும் மனதில் தியானிக்க வேண்டும். பின்னர் இந்த துர்கா மந்திரத்தை கூறவும். ஓம் ஹ்ரீம் தும் துர்கே பகவதி மனோகிரஹான் மத மத ஜிஹ்வா மிச்சாசி ருத் சாதயோ சாதய ஹிததிருஷ்டி அஹித திருஷ்டி பரதிருஷ்டி சர்ப்ப திருஷ்டி சர்வ திருஷ்டி விஷயம் நாசய நாசய ஹூம் பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபித்து விபூதி குங்குமம் அணிய திருஷ்டி தோஷங்களிலிருந்து விடுபடலாம். குழந்தைகள் நலம் கருதியும் வியாபார அபிவிருத்திக்காகவும் இந்த ஜபத்தை செய்தல் நலம். அடுத்தவருக்கு தொல்லை தரும் எந்த விஷயமும் தவறு. தூய மனத்துடன் அம்பாளை தியானித்து இந்த மந்திரத்தை தினமும் ராகு காலத்திலோ அல்லது மற்ற சமயத்திலோ ஜபித்து வரலாம். அம்பாளின் நாமாவை தவிர வேறு ஏதேனும் உண்டோ நம்மை காப்பதற்கு?